ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்கணும்னா ஸ்கூலுக்கும் ஆஃபீஸுக்கும் என்ன லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். டெய்லி வீடியோ போடலாம், ஆனால் முடியல. இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததால போய் எடுத்துட்டேன். நான் என்ன பண்ணேன், இன்னைக்கு சாம்பார் புரட்டாசி 1. இன்றைக்கி என்ன தேதி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17 காலை 8:30 மணிக்கு இதை எடுத்த வீடியோ சார். கொஞ்சம் தட்டில் போட்டு ஒரு சீனை காமிப்பு வேணா தட்டில் சாம்பாரை ஊற்றி பீட்ரூட்டை வச்சு கொண்டக்கடலை வறுவலையும் வச்சு உங்களுக்கு காமிக்கலான்னு தான் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டு சின்னவருக்கு பிடிக்காது, கொண்டக்கடலையை வறுத்து கொடுத்தா செமையாக சாப்பிடுவார். அதனால தான் அவருக்கு தனியாகவும் ஆஃபீஸுக்கு தனியாகவும் எடுத்து பேக் பண்ணுறேன். சாப்பாடு ஆஃபீஸுக்கு முதல்ல கட்டிடலான்னு சாதம் தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் தயிர், பீட்ரூட் பொரியல், அப்புறம் சாம்பார். இது ஆஃபீஸுக்கு. இதை பேக் பண்ணி தனியாக ஓரமாக வச்சுட்டு அடுத்து சின்னவருக்கும் பெரியவருக்கும் சாப்பாடு கலரி தாங்க கொடுக்கணும். அதனால சாதத்தை போட்டு குண்டில் வடித்த சாதம் போட்டு கலர்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் மதியானம் போய் சாப்பிட்றதுக்கு அப்படின்றதுனால குண்டுலேயே நான் வடிச்சிடுறது. கொண்டக்கடலை ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக சாப்பிடுவாங்க. அதனால தான் கொண்டக்கடலை சாம்பார்லாம் நான் எப்பொழுதுமே போடுவேன். ஸ்கூலுக்கு கலரி கொடுக்கும்போது கொண்டக்கடலை போட்டு சாப்பிடுவேன். இப்போ சாம்பாரை ஊற்றி இதில் வெறுசா இல்லாமல் நெய்யும் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம கொடுத்தோம்னா செம்மையாக இருக்குங்க. குக்கரில் வடித்தோம்னா ஹார்டாக இருக்கும், அப்படியே கட்டியாயிடும் அப்படின்றதுனால குண்டில் தாங்க நான் வடித்து கொடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை போட்டு நல்லா கலரி ரொம்ப அழுத்தி கலையாமல் லேசாகவே கலர போகிறேன். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய்யும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே லேசாக மட்டும் கலரி நான் கொடுக்க போகிறேங்க. ரொம்ப ஹார்டாக கலர்னா அது அப்படியே கொல கொலன்னு ஆகிடும். அதனால லேசாக மேலோட்டமாக போட்டு கலரி நான் கொடுத்துட்றேன். இப்போது ஃபஸ்ட்டு சின்னவருக்கு பேக் பண்ணிடலாம். சாம்பார் சாதமாக அப்படியே கலவையாக எடுத்து கொடுத்துட வேண்டியதுதான். அங்கே போய் சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். இந்த லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணேன். காம்போ ஆஃபர் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். நல்லா தான் இருந்துச்சு. கீழே லீக்கேஜ்லாம் ஆகலை, சூப்பராக இருக்குது. இதை வாங்கி ஒரு 3 months ஆகும். ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறப்போ வாங்கினது. அவருக்கு தனியாக சாதம் கலரி எடுத்து வச்சுட்டு கொண்டக்கடலையும் வச்சுட்டேன். இதே போலவே நான் பெரியவருக்கும் பேக் பண்ண போகிறேங்க. இப்போ இவங்களுக்கு முடிச்சுட்டு கொண்டக்கடலை நிறையா வேணும் அப்படின்னு சொன்னதால நிறைய எடுத்து வச்சுருக்கேன். சின்னவர் நிறையவே விரும்பி சாப்பிடுவார். இந்த லஞ்ச் பாக்ஸும் முடிஞ்சுட்டு ஆஃபீஸ்க்கும் கிளப்பியாச்சு, ஸ்கூலுக்கும் லஞ்ச் பேக் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் சீன் போடுறதுக்காக இந்த சாதத்தை ஏற்கனவே பார்த்த வீடியோ தான், இதை அப்படியே மறுபடியும் ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பாரை ஊற்றி கொண்டக்கடலையை போட்டு பீட்ரூட்டை பொரியலை வச்சு சாப்பிட்டோம்னா சுட சுட சாப்பிட்டா செமையாக இருக்கும். ஆனால் நான் சூடாக சாப்பிடல, லேட்டாக தாங்க சாப்பிட்டேன். ஒரு 10 8:30 மணிக்கு கிளப்பி விட்டேன் ஸ்கூலுக்கு. ஆனால் நான் சாப்பிட்டது எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டது மணி 10:30 ஆயிட்டுங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இப்படி தான் செய்வீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.